எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தேர்தல் வருதுனாலே கச்சத்தீவை பற்றி பேசாமல் இருக்க மாட்டாங்க. தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதுக்குள்ளவே கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு முழக்கமிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்து 50 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ தான் கொடுத்த மாதிரி நம்முடைய முதல்வர் சட்டசபையில் பேசிக்கிட்டு இருக்காரு. கச்சத்தீவை மத்திய அரசு தான் தாரை வார்த்து கொடுத்தது. அன்று முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அதை கடுமையாக எதிர்த்தார்னு சொல்லியிருக்காரு நம்முடைய முதல்வர். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் சட்டசபையில் கச்சத்தீவை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக ஆட்சியில் இருந்தபோது தான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. 1974லும் 1976லும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அன்றைய முதல்வர் திரு கருணாநிதி என்ன செய்து கொண்டிருந்தார்? அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? ஏதாவது போராட்டம் நடத்தினாரா என்றால் எதுவும் செய்யவில்லை. இன்று மீனவர்கள் துன்பப்படுவதற்கு காரணமே திமுக தான்னு செல்வி ஜெயலலிதா சொன்னபோது பதில் சொல்ல முடியாமல் திமுக வெளிநடப்பு செய்தது. முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் நட்பு ரீதியாக இலங்கைக்கு கச்சத்தீவை கொடுத்ததாக சொல்லப்படுது. கொடுத்து சுமார் 50 வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இத்தனை வருஷம் கழித்து கச்சத்தீவை திரும்ப வாங்க முடியுமா? திரும்ப கேட்டால் அவங்க தான் கொடுத்துடுவாங்களா? கச்சத்தீவு போனது போனது தான், திரும்ப நம்ம கைக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் தேர்தல் வரும்போதெல்லாம் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு எதுக்கு இந்த நாடகம் நடத்துகிறாங்க? தமிழக மீனவர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கச்சத்தீவை தூக்கி கொடுத்த காங்கிரஸ் கூட தான் திமுக இன்னமும் கூட்டணியில் இருக்குது. இந்திரா காந்தி தமிழர்களுக்கும் தமிழக மீனவர்களுக்கும் செய்த பெரிய துரோகம் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, கச்சத்தீவில் தண்ணியே இல்லை, அதை கொடுத்ததுனால இழப்பு எதுவும் இல்லைன்னு சொல்கிறாரு. தண்ணியே இல்லாத கச்சத்தீவை எதுக்காக இலங்கை இந்தியா கிட்ட கேட்டு வாங்கணும்? இந்தியாவில் மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத இடங்கள் எவ்வளவோ இருக்குது. அதையெல்லாம் பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் கொடுத்துருவாங்களா? நாட்டை பற்றி, நாட்டின் நலனை பற்றி கவலைப்படாமல் குடும்பத்தை பற்றி மட்டும் கவலைப்படுறவங்க, குடும்ப அரசியல் பண்ணுறவங்க எல்லாம் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. உள்நாட்டு போருங்கிற பேரில் இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை என்ன செய்ய முடிஞ்சது? போர் முடிஞ்ச பிறகு எல்லோரும் இலங்கைக்கு போய் ராஜபக்சேவோட கையை குலுக்கிட்டு தானே வந்தாங்க. ராஜபக்சே இந்தியாவிற்கு வந்தபோது அவர் ரொம்ப நல்லவர் மாதிரியும் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் மாதிரியும் யாருக்கும் எந்த துன்பம் செய்யாதவர் மாதிரி சிகப்பு கம்பளம் விரித்து வர வைக்கும்போது அவர் செய்கிற தவறை நியாயப்படுத்துகிற மாதிரி இல்லையா?
பாகிஸ்தானும் சைனாவும் நம்முடைய நல்ல உறவில் இல்லை, இந்தியா கூட நல்ல உறவில் இல்லை அவங்க. அதே மாதிரி தான் இலங்கையும் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னாக்கா லட்சக்கணக்கான இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சாங்க. இப்போ வந்து நம்முடைய தமிழக மீனவர்கள் எல்லையை தாண்டி வராங்கன்னு சொல்லி சுட்டுடுறாங்க, சுட்டு கொன்னுடுறாங்க, படகு பிடுங்கி வச்சுக்கிறாங்க, சிறையில் போட்டு சித்திரவதைப்படுத்துகிறாங்க. இவ்வளவு கொடுமை செஞ்சாலும் அவங்களுக்கு இந்திய அரசாங்கம் உதவி செய்யுது. எதுக்காக இந்த இலங்கை மேலே இந்தியாவிற்கு இவ்வளவு பாசமும் பரிவும்? இந்திய மீனவர்களை கேட்காமலேயே இலங்கைக்கு கச்சத்தீவை தூக்கி கொடுத்தாங்க இந்திரா காந்தியை. தமிழக மீனவர்கள் மேல் இல்லாத அக்கறை இலங்கை மேலே இந்திரா காந்திக்கு ஏன் வந்தது? இனிமே நாம் யாரையும் நம்பக்கூடாது. நாம் ஏமாந்ததெல்லாம் போதும். நம்முடைய உரிமையை நாம் தான் கேட்டு வாங்கணும். இனிமேல் மக்களை கச்சத்தீவை திரும்ப வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்ற முடியாது. அது திரும்ப வராதுன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை.